நாங்க என்ன இதுவரை சாதிச்சிருக்கோம், இனி என்ன சாதிக்க இருக்கோம்? நீங்க உங்களை மிகவும் விரைவானவங்கன்னு சொல்லிக்கிறீங்க இல்லையா? உங்க டேக்லைன் என்ன? மிக அதிக விரைவு. நான் என்ன நினைச்சேன்னா, நான் என்னை பற்றியும் எங்கள் அரசாங்கம் பற்றியும் தெரிவிச்சேன்னா, நாங்களும் எத்தனை வேகம்னு தெரியுமே. இன்னைக்கு நாம மிக விரைவான கதியில பாரதத்தில் ஏழ்மையை அகற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம மிக விரைவான கதியில முன்னேறிக்கிட்டு இருக்கோம். பொருளாதார அமைப்பா இருக்கோம். 1991ஆம் ஆண்டு உங்களுக்கு திகைப்பு ஏற்படலாம். 1991ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 5 ஆண்டு காலத்தில் மட்டும்தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மிக விரைவான கதியில் அதிகரிச்சிருக்கோம். 91லேருந்து நீங்கள் பாருங்க, 91லேருந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டு காலத்தில் நாங்கள் மிக அதிக அளவில் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கு தேசத்தில் மிக விரைவான கதியில் சாலைகள் போடப்பட்டு வருது. இன்னைக்கு மிக விரைவான கதியில் ரயில்வே பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருது. இன்னைக்கு நாம மிக விரைவான கதியில் ஏழைகளுக்கு வீடுகள் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மிக விரைவான கதியில் நாட்டில் மொபைல் தயாரிப்பு தொழிற்சாலை தயாரிக்கும் பணிகள் நிறைவேறி இருக்கு. இன்னைக்கு மிக விரைவான கதியில் நாட்டில் ஆப்டிக்கல் ஃபைபர் நெட்வொர்க் போடப்படும் வேலை நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாட்டில் மிக விரைவான கதியில் மிக அதிக அளவு அந்நிய நேரடி முதலீடு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தேசத்தில் மிக விரைவான கதியில் தூய்மை பணிகள் விரிவடைஞ்சுக்கிட்டு வருது. எப்படி மிக விரைவான அப்படிங்கிறது உங்களோட டேக்லைனாக இருக்கோ, அதே மாதிரியா மிக விரைவான அப்படிங்கிறது எங்க அரசாங்கத்தோட லைஃப் லைனாக இருக்கு.